முடியாது.
ஆ,
அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்தாங்களே துணைக்கு இவங்க ஐயா நாராயணன்.
நாராயண.
அந்த ஆளு பாக்குறதுக்கு வயசானவரா இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்குல போடுறா மாலை என்ற மாலையை போட்டாயா.
சரி.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆஹா, என்ன பழமொழி?
காத்திருந்தேன் முண்டாட்டிய நாங்க ரெண்டு பேரும் காதலிச்ச எங்க ஐயா கல்யாணம் பண்ணிட்டு போய் எங்களுக்கு ஆயா முறையாக்கி விட்டாரு.
நேத்து வந்தவன் கூட்டி போனானா? ஆஹா,
இதுல ஊரு உலகம் பூரா என்ன சொல்லுன்னு, நாரதர் ஆயாவை காதலிச்சாரு பாட்டியை காதலிச்சாருன்னு சொல்லுவாங்க. நாரதர் ஆயா பாட்டியை காதலிச்சாரு, சண்டாளன் அந்த ஆளு பண்ணுன சூழ்ச்சியினால நாங்க ரெண்டு பேரும் காதலிச்ச அந்த ஆள் பாட்டி ஆக்கி விட்டார். அன்றோடு வெறுத்து ஒதுக்கியவன் தான் நான். மண்ணாசை பெண்ணாசை பொன்பொருள் ஆசை மூன்று ஆசைகளுமே வேண்டாம். இரண்டு அறங்களான இல்லறம் துன்ப துறவரம் என்பவற்றுள் இல்லறத்தை விடுத்து துறவரத்தை மேற்கொண்டு எந்நேரமும் சதா சர்வகாலமும் அந்த அரியினுடைய நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும் என்று கேட்டு பிறந்தவன் தான். இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுதுங்க?
காதலிக்கிறவனோட நிலைமை தான் கடைசியில என்னை மாதிரி காவி வேட்டி தாண்டா அப்படிங்கிறதுக்கு நாரதர் ஒரு உதாரணம். அதனாலதான் அந்த பாட்டு அந்த பெண்ணினுடைய ஞாபகம் வந்து அந்த பாடல் இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை இவளுடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்றால் பூங்காற்றின் மூலமாக தூதுவிடலாம். பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாமே நெஞ்சம் வாடுதே. பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாமே நெஞ்சம் வாடுதே.
அவ இல்லாம நெஞ்ச வாடுதே.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேத்த பொண்ணு நீ அம்மா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் பொண்ணு கேத்த பொண்ணு நீ அம்மா.
ஆயிரம் ஜென்மோ நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ண உள்ளோ ஏற்குமா? நம்மை பிரிக்கோ சக்தியே இங்கு எங்கோ இல்ல, காத்த போடுச்சு கையிலே யாரு வச்சதில்லை, ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோ.
பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாம நெஞ்ச வாடுதே.
Hello hello.
தென்மலை காற்று வீசுகிற போது என்னை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
ஏழை மன காதல் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குகிற போது ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பொங்கவில்லையே. உள்ளம் இருக்கு வீட்டிலே நல்ல செல்வோ இல்லை, செல்வம் இருக்கு வீட்டிலே நல்ல உள்ளோ இல்லை, கட்டி காவல் மீறி அவள் பொங்குதே.
பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ.
அந்த பொண்ணு கிட்ட என்ன மனமோ உனை இல்லாமே நெஞ்சம் வாடுதே, அவ இல்லாமே நெஞ்சம் வாடுதே. ஆதியில் ஒருத்த வாக்கின்படி அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்களிலே ஒருத்த வாக்கின்படி அமிர்தவள்ளி திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானை என்ற திருநாமத்தோடு எம்பெருமான் முருகப்பெருமான் திருமணம் செய்து விட்டார். ஆனால் இளையவள் வள்ளியோ முருகனுக்காக விதைக்கப்பட்ட இந்த திணைச்சொலை மத்தியிலே காவலை மேற்கொண்டு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ராயலோட்டிக் கொண்டிருக்கிறார். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் என்று ஒன்றை நடத்த வேண்டும். அந்த திருமணத்தினாலே என்னுடைய தலையை நம்பிக்க வேண்டும், உலகத்திற்கு ஒரு நன்மையும் கிடைக்க வேண்டும். உலகத்திற்கு என்ன நன்மை? உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் முருகன், தாழ்குலத்தில் பிறந்தவன் வள்ளி. உயர்ந்த குலத்தில் பிறந்த முருகன் தாழ்குலத்தில் பிறந்த வள்ளியை மணம் செய்தால் உலகத்திலே ஏற்றத்தாழ்வு ஒன்று இருக்காத சமநிலை உருவாகும் என்ற காரணத்திற்காக மீண்டும் ஒரு முறை இவருடைய அழகை வர்ணிப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய சந்தேகம் ஒன்று கேட்கலாமா?
கேளுங்க.
உங்க மூணு பேருக்குமே இருக்கு இந்த விஷயம்.
ஆமாம்மா
முதல் சந்தேகம் ஆண்டவர் உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன்.
சொல்லுங்க.
உலகத்திலே பெரிய கடவுள்னு யாரை சொல்றோம்?
பெரிய சிவபெருமான சொல்லுவான்.
அப்படி சொல்லுங்க. நீங்களும் புராணம் படிச்சிருக்கீங்களா?
ஓரளவு
படிச்சிருக்கீங்க. சரி, இப்ப கேட்போம். சிவனுக்கு கோயில் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு, கோயில் இருக்கு.
எல்லா இடத்துலயும் சிவனுக்கு கோயில் இருக்கு. சிவன் உருவத்தோட எங்கேயாவது இருக்காரா?
இல்ல லிங்கமா தான் இருக்காரு.
ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இருக்கு
மகாவிஷ்ணுக்கு ஒரு கோயில் இருக்கா?
இருக்குங்க.
எத்தனையோ பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கோம். படைச்ச பிரம்மனுக்கு கோயில் இருக்கா?
பிரம்மாவுக்கு இருக்கு, ஒரு இடத்துல இருக்குனாங்க.
இருக்கு. அவருக்கு கோயிலே இருக்கக்கூடாதுன்னு சாபம் வாங்கினார்.
சரி,
அப்படி இருந்தும் ஒரு இடத்துல கோயில் இருக்குன்னா எங்க?
எங்க?
திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் அப்படிங்கிற ஸ்தலத்துல பிரம்மபுரீஸ்வரரா காட்சி தருகிறார்.
திருப்பட்டூர்
இன்னைக்கு நம்மளுடைய தலையெழுத்தையும் ஜாதகத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஸ்தலமாக திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திகழ்கிறது. கோயிலே இருக்கக்கூடாதுன்னு சாபம் வாங்கினவருக்கும் கோயில் இருக்கு.
இருக்கு.
யமதர்மனுக்கு கோயில் இருக்கா?
யமதர்மனுக்கு மேலோகத்துல இருக்குல்ல,
பூமியில யமதர்மனுக்கு கோயில் இருக்கா?
இருக்குங்களா சாமி?
இருக்கு.
இருக்கு.
சனீஸ்வரனுக்கு கோயில் இருக்கா?
அவருக்கு இருக்கு.
எந்த ஊர்ல?
அங்க இருக்குப்பா, அந்த நம்ம போனோமே போன வாரம் கூட.
சனீஸ்வரன் கோயில் எம்புட்டோ இருக்கியா?
பட்டா ஆமா, நிறைய இருக்கு.
திருநள்ளாறு இருக்கு, குச்சனூர் இருக்கு, நல்லிப்பட்டி இருக்கு, எம்புட்டோ இருக்கு.
ஆமா,
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. சரி.
சரி, என்னோட சந்தேகம் என்னன்னா, உயிரை பிடிக்கிற யமனுக்கும் கோயில் கட்டி கும்பிடுறீங்க, நம்மளெல்லாம் முடிச்சு ஆட்டி வைக்கிற சனீஸ்வரனுக்கும் கோயில் கட்டி கும்பிடுறீங்க.
சரி.
நாரதரும் சாமிக்கு சமம் தானே?
ஆமா ஆமா ஆமா.
எந்த ஊர்லயாவது நாரதருக்கு சாமி கோயில் கட்டி கும்பிடுறீங்களா?
என்னைய பிடிச்ச கிரணம் இதெல்லாம் தேவை மயிரா?
யோ என்னையா நீ என்ன மசர் மட்டன் பேசிக்கிருக்க?
உங்களுக்கு கொண்டு போய் கோயில் கட்டி வச்சு, ஏங்க உங்களுக்கு கொண்டு போய் கோயில் கட்டி வச்சு ஊர்ல வழங்குறதா இல்லையா? இல்ல அடிதடி சண்டை வந்து சாகிறதா?
ஏ நாரதர் நல்ல மனுஷையா.
யாரு நீங்க தான் ஊரே களை கலக்குறீங்களா? அப்புறம் இங்க உங்க கோயில் வச்சா உங்க கோயில் வச்சா நல்லா இருக்குமா ஊருக்குள்ள?
இங்க இப்படி சொன்னா அடுத்த கேள்வி எப்படியா கேட்பேன் நானு?
என்னங்க போங்க இப்படி கேக்குறீங்க நீங்க?
இப்ப நாரதர் கோயில் கட்டினா அந்த ஊர் விளங்காதா?
இல்ல அடிச்சுட்டு மண்டை போலத்தான் கிடக்கு.
சரி, அதை கூட விட்டுருங்க.
சரி.
பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அவங்க சாமி பேர் வைக்கிறாங்கல்ல, குலசாமி பேரு.
ஆமா இருக்கு.
உங்களுக்கும் பிள்ளை பிறந்திருக்குல்ல, உங்க பிள்ளைக்கு ஏன் நீங்க நாரதர்னு பேர் வைக்கல?
எனக்கு அந்த வேதனை வேணாம், அதனாலதான் நான் பேரே வைக்கல அந்த பயலுக்கு.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை மட்டும் எல்லா பேரும் கேளுங்க.
சரி.
அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது மனிதனுடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னு ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டானா எது மேலேயாவது ஆசை வருமா அவனுக்கு?
சரி. வரவே வராது,
இதை நோக்கி தாண்டா நம்ம போய்க்கிருக்கோம் அப்படின்னு நினைச்சா எந்த ஆசையுமே இல்லாம போயிடும்.
இருக்காது.
நம்மளுடைய எண்ணம் பூரா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், இதுலதான் போய்க்கிருக்கு. ஆனா மனிதனாக பிறந்தவர்கள் சித்தர்களாக மாறியவர்களுடைய எண்ணம் பூரா எங்கே போகுது? இறைவன் ஒருவனே, அவனை தவிர உலகத்தில் வேற யாரும் கிடையாது. அப்ப எண்ணம் பூரா இறைவனை நோக்கி தான் போய்க்கிருக்கு.
இறைவனை நோக்கி போகுது.
ஆனா நம்மளுடைய எண்ணம் பூரா வேற நோக்கி போய்க்கிருக்கு. இப்ப நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாம் நல்லா சம்பாரிச்சு அடுக்கு மாடி வீடு 2 மாடி வீடு எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமா.
உங்களுடைய உழைப்பால சம்பாரிச்சு கட்டி வச்சிருக்கீங்க.
சரி
ஒரு நாளைக்கு இல்ல நாளைக்கே கூட
சரி
ஒரு உங்க செல்போன்ல என்னை போட்டோ பிடிச்சிட்டு போய் உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு ஒரு 2 நிமிஷம் கும்பிடுங்களேன்.
சரி. அதோட வீடு அடிமட்டமாயி போயிரு, விளங்கவே விளங்க.
சரி, அட குடிசை வீடா இருந்தா தாயா எரிய, தார்சி வீடா இருந்தா என்ன
அதை இடிஞ்சு விழுந்துருங்கிறல்ல, தரமட்டத்துக்கு வந்துரு.
இடிஞ்சு விழுந்துருங்களா?
அவ்வளவு பவரா இருக்காரோ?
அவ்வளவு பவரான சாமி நீங்க.
நாரதர் என்றாலே அனைவரும் கலகக்காரன் என்றுதான் கூறுகிறார்கள். மூத்தர் சொல் வாக்கு முதல் நெல்லிக்கனியும் முன்னாலே கசக்கும் பின்னாலே இனிக்கும் என்பார்கள். நெல்லிக்காயை கடிச்சா முதல்ல துவக்கத்தாங்க செய்யும். ஆனால் நீர் அருந்திய பிறகு என்ன செய்யும்? இனிப்பாக இருக்கும். அதுபோலதான் நாரதருடைய கழகம் ஆரம்பத்திலே கசப்பு தருவது போல் இருந்தாலும் முடிவிலே இனிமையான நன்மையை தேடித்தரும். நாரதர் கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, மனிதனுடைய வாழ்க்கை பயணம் என்பது நீண்ட தூரம். இந்த நீண்ட தூரம் மனித வாழ்க்கை பயணத்திலே ஒரு மனுஷன் ரொம்ப தூரம் நடந்து போய்க்கிருக்கான். வெயில்ல நடந்து போய்க்கிருக்க மனுஷனுக்கு இடையில ஒரு சின்ன மரத்தடி நிழலை பார்த்தா என்ன தோணும்?
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இளைப்பாறலாமா?
அப்பாடா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துருப்போம். இதுதான் வாழ்க்கையே. நீண்ட தூரம் மனித வாழ்க்கை பயணத்திலே நிழல் போன்ற சிறிய கழகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த நிழல் போன்ற சிறிய கழகத்தை எவன் ஒருவன் தாண்டி செல்கிறானோ அவன் வாழ்க்கையில் அடுத்தடிக்கு செல்கிறான். ஐயோ, இந்த இடத்துல இருந்து நம்ம எப்படா எந்திரிக்கிறது, போறது வர்றது நினைச்சுக்கிருக்கவே மறுபடியும் அடிமட்டத்துக்கு தான் தள்ளப்படுகிறான். வாழ்க்கையை உலகத்திற்கு உணர்த்துபவனே நாரதர் தான். அப்பேற்பட்ட நாரதர் யார், எப்பேற்பட்டவர் என்பதை எடுத்து கூறிவிட்டு வந்த கழகத்தை தொடங்கலாம். ஒரே ஒரு முறை வள்ளியினுடைய அழகை வர்ணிப்போம். பிறகு யாரோ ஒரு மண்டக்கரையான் அங்குமிங்கும் அப்பொழுதிலிருந்து அழைத்து கொண்டிருக்கிறார். அலையும் மண்டக்கரையானை சந்தித்தால் கழகத்திற்கு ஏதாவது வழிகள் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு எனக்கு பேர் வச்சிருக்கேன் பாத்தீங்களா? யூடியூப் பூரா அதாயா ஃபேமஸ் ஆகி ஓடி இருக்குது. ஆக இருந்தாலும் இவருடைய அழகை எவ்வாறு வர்ணிக்கலாம்?
அத்தி போல சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
இப்ப சேவப்பா இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளத்தாரம் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சேவப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் தந்த பூவு. அத்தி பழம் சிகப்பா, அந்த அத்த மக சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தொகை உடம்பென்ன சந்தனமா, இவன் சொல்லும் மொழி என்ன மந்திரமா? தொகை உடம்பென்ன சந்தனமா, சொல்லும் மொழி என்ன மந்திரமா? ரெக்கை அடிக்குது நெஞ்சு துடிக்குது இந்த உலகிற்கு வந்திடமா? உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை, நாம ஒத்திகையே பார்த்து புட்டா மெத்தையில் துக்கமில்லை. அடி சாமந்தி பூவே சமஞ்ச பூவே, சாமத்தில் இருக்கு சங்குதி, நிச்சயம் இன்னைக்கு சாமத்தில் இருக்கு சங்குதி. அத்தி பழம் சிகப்பா, தந்தை அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு திகப்பா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சே, இவ குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா.
குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா.
குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்ச, இவ குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா. குத்து விளக்கிற்கு என்னை தந்தா, இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தாய். காத்திருந்தே நான் காத்திருந்தேன்,
காத்திருந்தேன் காத்திருந்தேன்
காத்திருந்தேன் காத்திருந்தேன், கண்ணிகளை எட்டுமே, முத்திருந்தேன் முத்திருந்தேன், பூஜை நடக்கட்டுமே. அடி அத்திரமல்ல அவசரமல்ல, உள்ளையில் இருக்கு விருந்து, உள்ளையில் இருக்கு விருந்து. அத்தி பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே
பெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போதும் மாறாது இப்போதும் நான் தந்த பூ சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா. ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. காலதாமதம் காரியத்திற்கே கடன்பார்கள். ஆகையால் அலையும் ஆடவனை சந்திப்போம். நாராயண கதையின் முறையோடு சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு என் வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கையவள் இந்த உலகிற்கு வந்தார்.
அந்த மிகுந்த தேவ துந்திவி முழங்க வரும்
அந்த வரும் தேவி வணங்க வரும்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு.